கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். அமெரிக்கா முழுவதும் அறுபது லட்சம் மலையேற்ற வீரர்கள் இருக்கிறார்கள். ஆம், மலையிலே செங்குத்தான பிளவுகளிலே சரிவுகளிலே ஏறுவதை பொழுதுபோக்காக கொண்டிருப்பவர்களும் அதையே முழு நேர தொழிலாக கொண்டிருப்பவர்களுமாக சேர்த்து அறுபது லட்சம் பேர் இருக்கிறார்கள். இதிலே மலையேற்றத்தையே தொழிலாக கொண்டு மற்றவர்களுக்கு பயிற்சி அளிப்பவர்கள் அவர்களை ஹார்ட் கிளைம்பர்ஸ், அதாவது கடினமான ஏறுபவர்கள் என்று சொல்லி பெயரிட்டிருக்கிறார்கள். இந்த கடினமாக மலையேற்றத்தை பழகி கொண்டவர்கள் மிக குறைந்த கருவிகளை கொண்டு அல்லது கருவிகளே இல்லாமல் எப்படி மலையிலே ஏறுவது என்பதை பயிற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதுதான் அவர்கள் சிறப்பானதாக கருதுகிறார்கள். கருவிகளின் உதவியோடு மலையிலே ஏறுவது சற்று எளிதுதானே, கருவிகளெல்லாம் இல்லாமல் மிக குறைந்த கருவிகளை பயன்படுத்தி செங்குத்தான ஏற்றங்களிலே எப்படி ஏறுவது என்பதை அவர்கள் பயிற்சி எடுத்துக் கொண்டு வருகிறார்கள். அப்படி கருவிகள் இல்லாமல் ஏறுவதிலே ஜான் பெக்கர் என்ற ஒருவர் சிறப்பு வாய்ந்தவராக கருதப்பட்டார். அவரை குறித்து அவருடைய வீட்டிலே விசாரித்தார்கள். இவர் இப்படி பயிற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறாரே, வீட்டிலே என்ன செய்வார் என்று சொல்லி கேட்டார்கள். அப்பொழுது அவர் ஓய்வு நேரங்களிலும் கூட வீட்டிலே ஒரு கையினாலே தொங்கிக் கொண்டே எதையாவது படித்துக் கொண்டே இருப்பார். பிறகு மற்றொரு கையை மாற்றி எதையாவது வாசித்துக் கொண்டும் கேட்டுக்கொண்டும் இருப்பார். இப்படி மீண்டும் மீண்டும் ஒத்த கையிலேயே தொங்கிக் கொண்டும் ஒரு காலிலே நின்று கொண்டும் செங்குத்தான சுவரிலே ஒரு கால் ஒரு கை இப்படிமானத்திலே நின்று கொண்டும் அவர் புத்தகம் வாசிப்பது, இசை கேட்பது ஆகியவற்றை செய்து கொண்டே இருப்பார். இப்படி வீட்டிலே அவர் எப்பொழுதும் பிராக்டிஸ் பண்ணிக்கொண்டே இருந்தார். இந்த இடைவிடாத பயிற்சியும் கட்டுப்பாடான உணவும் வெற்றியடைய வேண்டும் என்ற ஒரு விருப்பமும் தான் அவரை சிறந்த மலையேற்ற வீரராக இன்றைக்கு நிலைநிறுத்தி இருக்கிறது என்று சொல்வார்கள். ஆம், கிறிஸ்துவை பின்பற்றுவதிலும் ஒரு பயிற்சி இருக்கிறது. கர்த்தருடைய வசனங்களை தியானிப்பதிலே ஒரு பயிற்சி, அவருடைய செம்மையான வழியிலே நடப்பதிலே கிறிஸ்துவை பின்பற்றி அவருடைய வழியிலே நடந்த அப்போஸ்தலர்களை பின்பற்றி அவர்கள் முன்மாதிரியாக காட்டுகிற நபர்களை பின்பற்றி கிறிஸ்துவை பின்பற்றி நடக்கிற ஒரு வாழ்க்கை. ஆம், கிறிஸ்தவம் திடீரென்று ஒருவன் செம்மையான பாதையிலே நடந்து பரலோகத்துக்கு போய் சேர்கிற ஒன்றல்ல. ஆவியானவரோடு நடப்பது, அவர் கற்றுத் தருகிறவர்களை கற்றுக்கொண்டு மேலானவைகளை நோக்கி நடக்கிற ஒரு வாழ்க்கை. அந்த வாழ்க்கையிலே வேத வசனங்களை வாசித்து தியானித்து பழகுவதும் ஒன்று. எபிரேயர் ஐந்தாம் அதிகாரம் பதிமூணு பதினாலு, பால் உண்கிறவன் குழந்தையாய் இருக்கிறபடியினால் நீதியின் வசனத்தில் பழக்கமில்லாதவனாய் இருக்கிறான். பலமான ஆகாரமானது நன்மை தீமை இன்னதென்று பயிற்சியினால் பகுத்தறியத்தக்கதாக முயற்சி செய்யும் ஞானேந்திரியங்களை உடையவர்களாகிய பூரண வயதுள்ளவர்களுக்கே தகும். ஆம், பலமான ஆகாரம் தேவனுடைய வார்த்தை. அது குழந்தைகளுக்கு புரியாது, ஆவிக்குரிய பயிற்சி வேண்டும் என்று சொல்கின்றார்.
முயற்சி செய்யும் ஞானேந்திரியங்களை உடையவர்களுக்கு தகும். கர்த்தருடைய வசனம் பலமான ஆகாரம். அதை வாசித்து தியானித்து உணர்ந்து கொள்ளும் போது மிகுந்த பலத்தை நாம் பெற்றுக்கொள்கின்றோம். அதிலே பழக்கமுள்ளவர்களாய் மாற வேண்டும். தியானம் என்பது நாள்தோறும் கர்த்தரை நோக்கி பார்த்து அவர் கற்றுத்தருபவர்களை கற்றுக்கொள்வது. அப்படி கற்றுக்கொண்டவர்களாய் நம்மை பலப்படுத்திக் கொண்டவர்களாய் அவருடைய செம்மையான பாதையில் நடப்போம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.